வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் ஜிடி நாயுடு அவர்களை பற்றி எழுதிய அப்பா என்ற நூலிலிருந்து 6வது அத்தியாயத்தை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜிடி நாயுடு அவர்களின் மகன் கோபால் அவர்கள் சொல்லக்கூடிய வகையில் இந்த அத்தியாயம் அமைஞ்சிருக்கு. எல்லா அத்தியாயங்களுமே அவர் சொல்வது போல தான் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் கோபால் அவர்கள் அவங்க அப்பா நடந்து கொண்ட விதம், ஜிடி நாயுடு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதையும், அவர் எப்படி ஒவ்வொரு வேலையும் கண்காணிப்பார் அப்படிங்கிறதையும் ஒரு கதை மூலமாக சொல்கிறாரு. ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு ராஜா அவருடைய மந்திரி பற்றி. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு கெட்டிக்கார மந்திரி ஒருத்தர் இருந்தாராம். ராணிக்கு ரொம்ப நாளாக ஒரு வருத்தம், தன்னுடைய தம்பிக்கு ராஜா மந்திரி பதவி கொடுக்கலையே அப்படின்னு வருத்தம். இதை ஒரு நாள் ராஜா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராஜா என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மந்திரியையும் ராணியினுடைய தம்பியும் கூப்பிட்றாரு. ஒரு கூட்டத்தை காட்டி அந்த கூட்டத்தை பற்றி விசாரிச்சுட்டு வாங்கன்னு ரெண்டு பேர்த்தையும் அனுப்புகிறாங்க. முதல்ல ராணியோடைய தம்பி வர ராணிக்கு ஒரே சிரிப்பு, அப்பா நம்ம தம்பி எல்லாம் சொல்லிடுவான்னு. அப்போது அவர்கிட்ட கேட்குறார் இந்த ராஜா, ராணியுடைய தம்பி கிட்ட, அந்த கூட்டத்தை பற்றி விசாரிச்சாங்கும்போது, ஆமாம் அவங்க வெளியூர்காரங்க, திருமணம் முடிஞ்சு திரும்பிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, எந்த ஊர்க்காரங்கன்னு கேட்டாராம். உடனே அவன் மறுபடியும் ஓடி போய் வந்து சொல்கிறான், 10 நிமிஷங்களில் வந்து 10 மைல் தள்ளி இருக்கக்கூடிய நந்தவனம் கிராமத்தை சார்ந்தவங்கன்னு. அதுக்கப்புறம் அங்கே என்ன செய்கிறாங்களான்னு கேட்க மறுபடியும் ஓடுனானா. இப்படி தம்பி ஒன்றுனுக்கும் அலைஞ்சிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழித்து மந்திரி வந்தாராம். மந்திரி வந்து சொன்னாரா, ராஜா அவங்க நந்தவனம் கிராமத்தை சார்ந்தவங்க, அவங்க விவசாயம் பண்ணி பிழைக்கிறாங்க, மூத்த மகனுக்கு இங்கு பெண் எடுத்துட்டு ஊர் திரும்பிட்டு இருக்கிறாங்க, மணமகனுக்கு வயசு 22, அவர் தான் மூத்த புதல்வர்னு அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாராம். அப்போ தூரத்தில் செல்லக்கூடிய அந்த கூட்டத்தாருடைய அந்த ஜாதகத்தை ஒப்பிக்காத குறையா எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. ஆனால் அந்த ராணியினுடைய தம்பி ஒன்று ஒன்றுக்கும் ஓடி ஓடி போய் கேட்டு வந்தார். அது மாதிரி தான் நாங்கள் முதல் முறை அப்பாவோட ஜெர்மனிக்கு போன அனுபவமும், நாங்கள் ஒரு 8 மாணவர்கள் போனோம், அப்பா கூட சேர்ந்து போனோம். ஸ்டுட்கார்ட், எஸ்லிங்கன் போன்ற இடங்களில் சில குறிப்பிட்ட தொழிற்சாலைகளில் பயிற்சி பெற ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நகரங்களில் தங்கினா செலவு எக்கச்சக்கமாக ஆகும்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு விடுதியில் தங்க வச்சுருந்தாங்க. முதல் நாள் 7 மணிக்கெல்லாம் நாங்கள்லாம் விடுதி முன்னாடி வந்து நின்றுட்டோம். காலையில் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அப்பா 2 பேர்த்த கூப்பிட்டாரு எங்கள் 8 பேர்த்தில். நேற்று போன ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் நான் சொல்லி தந்த விதத்தில் ஸ்டுட்கார்டுக்கு 9 டிக்கெட்டுகளை வாங்கி வாருங்கள்னு அப்பா அனுப்பி வச்சார். போன பசங்க சில நிமிஷங்களில் டிக்கெட்டோடு ஓடி வந்தாங்க. அப்பா கேட்டார், ஸ்டுட்கார்டுக்கு தானே? ஆமாம்னு சொன்னாங்க. ரயில் எத்தனை மணிக்குன்னு விசாரித்தீங்களா அப்படின்னு கேட்டால் பசங்க ஓடுறாங்க. திரும்பி வந்தாங்க, 7:45 ஐயா. எத்தனாவது நம்பர் பிளாட்பாரத்தில் நிற்கும்னு கேட்டிங்களா? இப்படியே ஓடுறாங்க. அப்போ அப்பா தடுத்து நிறுத்துறார், அப்படியெல்லாம் போகக்கூடாது, ஸ்டுட்கார்டுக்கு எத்தனை மணிக்கு போகும், எத்தனை நிமிஷம், இது எல்லாமே பார்க்கணும். நான் பார்த்தேன் 21 நிமிஷத்தில் போகும். அப்பா சொன்ன மாதிரியே 21 நிமிஷத்தில் அந்த ஸ்டுட்கார்டு ஸ்டேஷனில் ரயில் நுழைஞ்சது. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் ஒரு தொழிற்சாலைக்கு போனோம். அங்கே வந்து பெட்ரோல் ஊற்றக்கூடிய அந்த குழாயினுடைய வாழ்வு செய்யக்கூடிய தொழிற்சாலை.
அதை எப்படி செய்கிறாங்கன்னு நல்லா பார்த்துட்டு போனோம். அப்பா கேட்டார், சாப்பிட்டு முடிச்சோடனே 8 பேர்த்தையும் கூப்பிட்டாரு. என்ன பார்த்தீங்க இன்றைக்கி அப்படிங்கிறப்ப வாழ்வு செய்யக்கூடிய விதத்தைன்னு சொன்னோம். அப்படியா, முதல்ல ஒரு லேத் மிஷின் இருந்தது, அதை சுற்றி அதை செய்தது எந்த கம்பெனின்னு யாருக்காவது தெரியுமாங்கும்போது ஒருத்தருக்கும் தெரியலை. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே அப்பா என்ன பண்ணுவார், ஊன்றி கவனிப்பார். அது எப்போ செஞ்சது, எப்படி செஞ்சது, அதை நாம் செய்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும், நல்லா பயிற்சி எடுத்தீங்களா, அப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையுமே அப்பாவுடைய அப்சர்வேஷன் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமானதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சமயம் ஆஸ்திரியாவில் ஒரு தொழிற்சாலைக்கு போனப்போ அங்கே ஒரு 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 சம்பவம் நடந்துச்சு. வோக்ஸ்வேகன் அப்படிங்கிற வண்டிக்கு பெட்ரோல் டேங்க் செய்யக்கூடிய காரியத்தில் அந்த தொழிற்சாலை ஈடுபட்டிருந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா அதில் தயாரித்த ஒரு டேங்க்கில் சன்னமாக ஒரு மயிரிழை போல் விரிசல் வந்துருச்சு. அப்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த நிர்வாகிக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்போ அந்த பிரச்சனையை கேள்விப்பட்டதும் அந்த ப்ரெஸ்ஸிங் மிஷினை போய் பார்த்தாரு. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ஏதோ முடிவுக்கு வந்தவர். அவர் எப்பவுமே ஒரு சிகரெட் டப்பா வச்சுருப்பார். அதுலேருந்து வளவளன்னு இருக்கக்கூடிய சிகரெட் பேப்பரை தனியாக எடுத்து அந்த ப்ரெஸ்ஸிங் மிஷினுக்கும் தகடுக்கு இடையில விரிசல் வரக்கூடிய இடம் பார்த்து வச்சார். இயந்திரத்தை ஓட்டினார். என்ன ஆச்சரியம், விரிசல் மறைஞ்சிருச்சு. நிர்வாகியும் மற்ற அதிகாரிகளும் அசந்து போனாங்க. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு சில நிமிஷங்களில் எப்படி நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டீங்க அப்படின்னு சொல்கிறப்போ அது அவருக்கு அப்பா சொன்னார், அதாவது ஜிடி நாயுடு அவர்கள் சொன்னார், முன்பு ஒரு தரம் டெட்ராய்டு நகரில் இருக்கக்கூடிய ஃபோர்டு தொழிற்சாலைக்கு போனப்போ அங்கே இதே போல் ப்ரெஸ்ஸிங் மூலம் கருவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது திமிங்கலத்தினுடைய கொழுப்பை தடவி ப்ரெஸ் செஞ்சாங்க. அது லூப்ரிகண்ட் இல்லாவிட்டால் ஒரு சில விரிசல் வந்துடும்னு சொன்னாங்க. அதை கண்டதும் எனக்கு இன்றைக்கி ஞாபகத்துக்கு வந்துச்சு, சிகரெட் பேப்பரில் மெழுகு தடவப்பட்டிருக்கும் என்பதால் அதை உபயோகித்து பார்த்தேன்னு அப்பா சொன்னார். இப்படி அப்பா அவர்கள் ஒரு பிரச்சனைக்கும் அதுக்கான தீர்வையும் எப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆம்பிளிஃபயர் மூலம் வாதி ஒலிகளை கேட்பார். பிறகு வயலின் சத்தம் கச்சிதமாக இல்லை, கண்டென்சரை மாற்றணும்னு சொல்லுவார். சொன்னபடி மாற்றினா ஒளியே வித்தியாசமாகத்தான் மாறி போகும். இப்படி ஒரு குணத்தை அப்பாவை தவிர நான் இன்னொரு நபரிடம் கண்டிருக்கிறேன். அவர் உலக புகழ்பெற்ற கிரண்டிக் சாதனங்களை தயாரித்த மிஸ்டர் கிரண்டிக். அதே மாதிரி மாணவர்களுக்கு பாடம் கற்றுத்தர எத்தனைக்கு எத்தனை அப்பா பொறுமையாக இருந்தாரோ அத்தனைக்கு அத்தனை அவர் பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக இருப்பார். படிக்கும் பருவத்தில் கவனத்தை கேளிக்கைகளில், அரசியலில், வேண்டாத பழக்கங்களில் சிதற விடுறது அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் நடத்தி வந்த கல்லூரி பயிற்சி பள்ளிகள்லையும் ஹாஸ்டல்கள்லையும் கெடுபிடி அதிகம் அப்படின்னு நிறைய பேர் முணுமுணுத்திருக்கிறாங்க. பள்ளி இறுதி ஆண்டில் ஃபெயிலான மாணவர்களை கூட அப்பா தன்னுடைய பயிற்சி கூட்டத்தில் சேர்த்துக்குவார். ஆனால் ஒழுக்கம் குறைவாக இருக்கக்கூடிய மாணவனை உடனே அந்த இடத்த விட்டு அனுப்பிடுவார். படிக்கிற காலத்தில் அப்பாவோட கண்டிப்பை வெறுத்த எத்தனையோ பேர் பெருசானதுக்கப்புறம் அப்பா பண்ணது எல்லாமே சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்பாவுக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே என்ன ஒரு ஆசை இருந்ததுன்னா, கார் தயாரிக்கணும், டீசல் மோட்டார் கார் தயாரிக்கணும்னு ஆசை. ஒரு சமயம் இதை நிறைவேற்ற ஜெர்மனியில் உள்ள தன்னுடைய செல்வாக்கை உபயோகித்து மெர்சிடிஸ் பென்ஸ் நிறுவனத்தார்கிட்ட பேசி அவங்களையும் சம்மதிக்க வச்சுட்டாரு. கனவு நனவாக போகிற சந்தோஷத்தில் கோயம்புத்தூர் போத்தனூர் போகும் வழியில் 150 ஏக்கரை நிலத்தை தொழிற்சாலை துவங்க வாங்கி அப்பா ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். அப்போது அதற்கான மேற்கொண்ட நடவடிக்கைகளை கவனிக்க டெல்லிக்கு போனார். முதல்ல 150 வண்டிகளை முழுசாக இறக்குமதி செய்கிறதுக்கும், அடுத்து 300 வண்டிகளை SKDயில் கொண்டு வரவும், கடைசி 600 வண்டிகளின் பாகங்களை தெரிவித்து இங்கே அசம்பிள் செய்யவும் அப்பா எல்லாமே பேசி முடிச்சிட்டாரு. அப்போ அந்த நேரத்தில் சில பிரச்சனைகள் வந்ததுனால இந்திய அரசாங்கம் அப்பாவுக்கு அந்த அனுமதியை தர மறுத்துருச்சு. முடிவு அரசாங்கம் வெற்றி பெற்றது. அப்பா நிஜமாகவே ரொம்பவுமே அடிபட்டு போனார். அப்பாவனால் அந்த பென்ஸ் கார் செய்யவே முடியலை. இதற்குள்ள டாடா கம்பெனி இந்த வண்டிகள் தயாரிப்பில் ஆர்வம் காட்ட, கார்கள் தயாரிக்கிறது வேண்டாம், லாரிகளை மட்டும் நீங்கள் உற்பத்தி செய்யுங்க அப்படிங்கிற விதிமுறையோட பென்ஸ் லாரி தயாரிக்க டாடா கம்பெனிக்கு இந்திய அரசு பச்சை கொடி காட்ட, தென்னாட்டினுடைய மிகப்பெரிய தொழிற்சாலை ஒன்றை நிறுவி பென்ஸ் வண்டிகளை தயாரிக்கிறது மூலமாக தமிழ்நாட்டினுடைய அந்தஸ்தையே உயர்த்தணும் அப்படின்னு நினச்ச அப்பாவுடைய கனவு கனவாகவே போயிருச்சு. அன்னைக்கு கண்டிப்பாக தொழிற்சாலை வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் வாங்கி போட்ட 150 ஏக்கரா நிலம் இன்றைக்கும் வேறு எதற்கும் உபயோகப்படுத்த மனம் இல்லாமல் அப்படியே தான் கிடக்குது அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிக்கிறாரு கோபால் அவர்கள். அப்போது ஜிடி நாயுடு அவர்கள் எப்படி ஒவ்வொரு ஒரு செயலையும் செய்வார், அந்த ஊன்றி கவனிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேணும் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, அதே நேரத்தில் எப்படி கண்டிப்பாக நடந்துக்கிட்டாரு, அதே மாதிரி ஒரு வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கான வழிகாட்டுதல்கள் எப்படியெல்லாம் செய்தார், அவருக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வி என்ன, அது மாதிரியான விஷயங்களையும் இந்த கட்டுரை மூலமாக நமக்கு ஜிடி நாயுடு அவர்களுடைய மகன் கோபால் அவர்கள் சொல்வது போலவே சிவசங்கரி அவர்கள், எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. முழுமையாக அந்த ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நம்ம சொல்ல முடியாது, குறிப்பிட்ட சில செய்திகளை மட்டும் தான் சொல்லிட்டு போகிறோம். இந்த புத்தகத்தை நீங்கள் முழுமையாக வாங்கி படிக்கிறது மூலமாக, இந்த அப்பா அப்படிங்கிற இந்த நூலை முழுமையாக நீங்கள் வாங்கி படிக்கிறது மூலமாக நீங்கள் ஜிடி நாயுடுடைய வரலாற்றை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.